ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை, உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். வயிறு குலுங்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெரிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. அது ரெண்டும் கலந்த ஒரு கூட்டத்துக்குள்ளே தான் நம்ம, ஒரு சமூகத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற என்ன இந்த மாதிரி ஒருத்தன், இந்த ஆளெல்லாம் ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக கூட நடிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாதவன் அந்த மாதிரி இருக்கான். அவனும் அவனுக்கு முகமும் அவனுக்கு உடம்பும். நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த காணொளி மூலமாக நான் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து selva studio YouTube சேனலுக்கு நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவிற்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுபோல் தொடர்ந்து நம்முடைய காணொளிகளை நீங்கள் பகிருங்கள், பாருங்கள், நல்ல ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தாருங்கள் என்று அன்பான ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால் விமர்சனங்கள். அதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது, ஒரு கோல் இல்லைன்னா ஒரு குறிக்கோளை நோக்கி நம்ம நகர ஆரம்பிக்கும் போது நமக்கு கிடைக்கின்ற விமர்சனங்கள், கேலிகள், கிண்டல்கள், இதெல்லாம் இன்னைக்கு யாரை பார்த்தாலும் சொல்லுவாங்க, நான் அவன் என்ன கிண்டல் பண்ணிட்டான், இவன் என்ன கேலி பண்ணிட்டான், அவனுக்கு நான் அதை அப்படி சொன்னேன், அவனுக்கு உடனே நான் பதில் சொன்னேன், இவனுக்கு இப்படி பதில் சொன்னேன், அப்படியெல்லாம் சொல்லி அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் வாட்ஸ்அப்பில், இதிலே எனக்கு நேரம் போயிட்டு, இப்படியெல்லாம் ஃபேஸ்புக்கில் கொடுக்கக்கூடிய சில விமர்சனங்களும் அதுக்கு பதில் சொல்கிறது மாட்டு போய்கிட்டே இருக்குது அப்படின்னு எல்லாம் நம்ம நிறைய பிதற்றல்களை கேட்கின்றோம் அப்படி தான் சொல்லணும். உண்மையை சொன்னால் உங்கள் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்களுக்கு, உங்களுக்கு தரக்கூடிய கேலி கிண்டல் வார்த்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சரியான பதிலடி என்ன அப்படின்னு சொன்னால் அதை கண்டுக்கிடாமல் அப்படியே விட்டுறது. எப்படி நம்ம சட்டையில் ஒரு தூசு பட்டா இப்படி ஒரு தட்டு தட்டிட்டு போயிட்டே இருக்கமோ, அது மாதிரியாக தான் இந்த மாதிரியான கேலி கிண்டல்கள் விமர்சனங்களை எல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத எப்போவுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இவங்களை ஆற அமர கூட்டி வச்சு நீ என்ன அப்படி ஏன் சொன்னேன்னு சொல்லி பக்கத்தில் சீட்டு போட்டு உட்கார வச்சு தன்னை பற்றிய சுய விளக்கமெல்லாம் கொடுத்து நீங்கள் செய்யக்கூடிய அந்த வேலை என்பது டோட்டல் வேஸ்ட்டாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் கேலி கிண்டல் பண்ணக்கூடியவன் தெரிஞ்சு தான் பண்ணுறான். உங்களை எப்படியாவது சிதைவடைய செய்ய வேண்டும், மனச்சிதைவடைய செய்ய வேண்டும், எப்படியாவது உங்களை குழப்பணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கத்தோடு அவனுக்கு தெரியும் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள், திறமையான விஷயங்கள்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இவனை எப்படியாவது ஏதாவது செய்யணுமே, குறை சொல்லணுமே அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி எதையாவது சொல்லக்கூடியவன் சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். இதுக்காக நீங்கள் அவனுக்கு விளக்கம் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கடைசி வரைக்கும் நீங்கள் விளக்கம் மட்டும்தான் கொடுக்க முடியும். இதற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பதிலடி அந்த நேரத்துக்கு அதை கண்டுக்கிடாமல் அப்படியே புறந்தள்ளி விடுங்கள்.
விட்டுருங்க, அதை தட்டி விட்டு விடுங்கள், விட்டு விடுங்கள், தட்டி விடுங்கள். அதை வந்து நீங்கள் பதில் சொல்வதை, அதற்கெல்லாம் பதில் சொல்வதை நிறுத்தி விடுங்கள். அது ஒரு நல்ல தன்மை. உளவியல் ரீதியாக நம்ம வேலையை நோக்கி நம்ம போய்கிட்டே இருக்கணும். சொல்கிறவன் சொல்கிறான், சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், அவன் வாய் வலிக்க சொல்லிக்கிட்டு இருக்கட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தோடு நமக்கு என்ன பயணமோ அதை தொடர்ந்து மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டும், போயிட்டே இருக்கணும். அதில் ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை, உண்மையாக நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஒரு திரைப்பட இயக்குனர், அந்த திரைப்பட இயக்குனர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், தன்னுடைய உதவியாளர்களை அழைத்து, உதவி இயக்குநர்களை எல்லாம் அழைத்து ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. நாளைக்கு நம்ம ஒரு காட்சி எடுக்க போகிறோம். அந்த காட்சியில் இந்த நாட்டினுடைய அமெரிக்க ஜனாதிபதியாக நடிப்பதற்காக ஒரு ஆள் நமக்கு தேவைப்படுது. அதனால் ஏதாவது ஒருத்தங்களை நீங்கள் அந்த மாதிரி ஒரு கம்பீரமான ஒரு ஜனாதிபதிக்கான அந்த லுக்கு, அந்த கம்பீரம் அதெல்லாம் நிறைந்த மாதிரி முகத்தோற்றமுடைய உடல்வாகுடைய ஒருத்தரை நீங்கள் சீக்கிரம் பிடிச்சிட்டு வாங்க எங்கேயாவது இருந்து அப்படின்னு சொல்லி உதவி இயக்குநர்களுக்கு உத்தரவிடுகின்றார். உதவி இயக்குநர்கள் அப்படியே தேடி அலைஞ்சு எடுத்து 1-2 பேர்த்த கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாரு. பார்த்துக்கிட்டு அதில் ஒருத்தர் எப்போவுமே நடிக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக உள்ள ஒருத்தர், அவர் கொண்டு போய் அவரை நிறுத்துறாங்க அவருக்கு முன்னாடி. இவரை பார்த்ததுமே அந்த இயக்குனர் சொல்கிறாரு, உன்னிட்ட உதவி இயக்குனரை பார்த்து சொல்கிறாரு, உன்ட்ட என்னப்பா சொல்லிவிட்டேன், ஜனாதிபதியாக நடிக்கிறதுக்கு தானே அதுக்கு அந்த மாதிரி ஒரு முகத்தோற்றம், கம்பீரமான முகத்தோற்றம்லாம் உள்ள ஒரு ஆளை தான் நான் கூட்டிகிட்டு வர சொன்னேன். நீ என்ன இந்த மாதிரி ஒருத்தன், இந்த ஆளெல்லாம் ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக கூட நடிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லாதவன் அந்த மாதிரி இருக்கான். அவனும் அவனுக்கு முகமும் அவனுக்கு உடம்பும் ஆளை பாரு, இவனை போய் நீ ஜனாதிபதியாக நடிக்கிறதுக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கிறிய, உனக்கு அறிவு இருக்கானி. உதவி இயக்குனரை அவனுக்கு கண் முன்னாடி வைத்தே திட்டுகின்றார். அவருக்கு அது வந்திருந்தவருக்கு அது மிகப்பெரிய ஒரு அவமானம், கேலியாக போய்கின்றது. அதை கேட்டுக்கிட்டு அவர் போப்பா போ வந்துட்டான் அங்கேருந்து அப்படிங்கிறது மாதிரி சொல்லி கேவலப்படுத்தி கேலி பண்ணி அவமானப்படுத்தி அனுப்பி விட்டுறாரு அந்த இயக்குனர். அப்புறமா அந்த படம் நடந்துகிட்ருக்கு. பல வருடங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களுக்கு மேலே உருண்டோடுகின்றது. இந்த திரைப்பட இயக்குனருக்கு ஒரு அமெரிக்க அரசு ஒரு அற்புதமான ஒரு விருதினை கொடுக்கின்றது. நல்ல ஒரு திரைப்பட இயக்குனர் அப்படின்னு சொல்லி ஒரு விருதை கொடுக்கின்றது. அந்த விருதை வாங்குவதற்காக, அதுவும் யார் கொடுக்குறா அப்படின்னு சொன்னால், ஜனாதிபதியே அந்த விருதை கொடுக்கின்றார். ஜனாதிபதிக்கு கையால் அந்த விருதை வாங்குகின்றார். வாங்கும் பொழுது தான் அந்த ஜனாதிபதி அந்த இயக்குனரை பார்த்து கேட்குறாரு, என்ன தெரியுதா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த இயக்குனர் அப்படியே முழிச்சு பார்க்குறாரு, யார் அப்படின்ட்டு. ஒரு நாளைக்கு உங்கள் படத்தில் ஜனாதிபதியாக நடிக்கிறதுக்கு நானும் வந்திருந்தேன், என் முகத்தோற்றம் சரியில்லை, அதுக்குள்ள தோரணையே இல்லைன்னு சொல்லி உங்களால் ஜனாதிபதி ரோல் நடிப்பதற்கே லாயக்கில்லாதவன் என்று புறந்தள்ளப்பட்டவன் தான் நான். இன்றைக்கு இந்த அமெரிக்காவின் ஜனாதிபதியாகவே இருக்கின்றேன். ஜனாதிபதி ரோல் நடிக்கவே லாயக்கில்லாதனி உங்களால் புறந்தள்ளப்பட்டவன், ஒரு இயக்குனராக புறந்தள்ளப்பட்டவர் தான் பிற்காலங்களில் அமெரிக்காவின் உண்மையான ஜனாதிபதியாகவே மாறிவிட்ட ஆகிவிட்ட ரீகன் அவர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கேலிகள், கிண்டல்கள், நக்கல், நையாண்டி, இந்த இதெல்லாம் அப்படியே போ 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 போங்கிறது மாதிரி விட்டு தள்ளி போயிட்டே இருக்கணும். ஒரே ஒரு விஷயந்தான், வயிறு குலுங்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெரிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. அது ரெண்டும் கலந்த ஒரு கூட்டத்துக்குள்ளே தான் நம்ம, ஒரு சமூகத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடியதை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு, அதனால் இந்த சிரிக்கிறவன், கேலி பண்ணுறவன், கிண்டல் பண்ணவனெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. அவனை விட்டுருங்க, அவனை ரிஜெக்ட் பண்ணிடுங்க, அவனை தட்டி விட்டுருங்க, அவனை ரிமூவ் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் அவன் இருப்பான் அப்படின்னு சொன்னால் அவனை ரிமூவ் பண்ணிடுங்க. உங்கள் ரிலேட்டிவ் லிஸ்ட்டில் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. அப்படியே நீங்கள் முன்னோக்கி போய்கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஒரு வரலாற்று சாதனையாளரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. உங்களுக்கு முன்னால், உங்களுக்கு எதிராக இந்த உலகமே திரண்டு நின்றால் உங்களால் என்ன செய்ய முடியும், நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த மாவீரன் சொன்னான், எனக்கு முன்னால் எனக்கு எதிராக இந்த உலகமே திரண்டு நின்றால் நான் சற்றே திரும்பி நிற்பேன். இப்பொழுது இந்த உலகமே எனக்கு பின்னால் ஆகிவிடும். அவன்தான் மாவீரன் நெப்போலியன்.